இந்திய விமானப்படையின் ஃப்ளையிங் காஃபின் ஓய்வு பெறுது தெரியுமா? நம்ம விமானப்படைக்கு ஒரு சகாப்தமே முடிவுக்கு வருது. இந்திய விமானப்படையின் முதுகெலும்பா பல வருஷமா இருந்த மிக் இருபத்தி ஒன்று போர் விமானங்கள் இப்போ ஓய்வு பெறப்போகுது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றுல இந்தியாவோட முதல் சூப்பர்சோனிக் போர் விமானமா இது வந்தது. பாகிஸ்தானோட ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று போர்கள்ல கலக்கியது மட்டுமில்லாம கார்கில் போரிலும் நம்ம வீரர்களுக்கு பெரிய பலமா இருந்தது. அப்போதைய பாகிஸ்தான் எஃப் நூற்றி நான்கு ஸ்டார் ஃபைட்டர்ஸ் ஐ வீழ்த்தினது மிக் இருபத்தி ஒன்று தான். நம்ம நாட்டு பாதுகாப்புக்கு இது ஒரு பெரிய மைல்கல். ஆனா பல வருஷ சேவையாலையும் தொடர்ச்சியான விபத்துகளாலையும் இதை ஃப்ளையிங் காஃபின்னு கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இரண்டாயிரத்து இருபத்து மூன்று மே மாசம் ராஜஸ்தான்ல நடந்த விபத்துல மூணு கிராமவாசிகள் இறந்ததும் ஒரு பெரிய கவலை. கிட்டத்தட்ட எண்ணூற்று எழுபது மிக் இருபத்தி ஒன்று விமானங்கள்ல இப்போ முப்பத்தி ஆறு விமானங்கள் மட்டும்தான் இருக்கு. இதில் அறுநூறு விமானங்கள் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டவை. இப்போ அதிநவீன தேஜாஸ், ரஃபேல் விமானங்கள் இதை மாத்திடும். மிக் இருபத்தி ஒன்று ஓய்வு பெறுவது ஒரு சகாப்தத்தின் முடிவு. ஆனா இதுவே நம்ம விமானப்படை நவீனமயமாக்கப்படுறதுக்கு ஒரு புதிய தொடக்கம். இப்போ இந்தியா அஞ்சாம் தலைமுறை போர் விமானங்களை தயாரிக்கிறதுல மும்முரமா இருக்கு. இது வெறும் மூணு நாடுகள்ல மட்டும்தான் இருக்கிற தொழில்நுட்பம். நம்ம பாதுகாப்புத்துறை வேற லெவலுக்கு போயிட்டு இருக்குல்ல. இந்த மாற்றம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?